வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். தொண்டமானாறில் அமைந்திருக்கிற செல்வச்சந்நிதி முருகன் ஆலயம் பற்றிய வரலாறாக இந்த காணொளி அமைய இருக்கிறது. வாங்க காணொளிக்குள்ள போவோம். இவ்வாலயத்தின் வரலாற்றை நோக்கினால் பொருளாதார சமூக வரலாற்றுடன் மிக நெருங்கிய தொடர்புடையதாகவும் அதற்கு அப்பால் பக்தி வரலாற்றுடன் தொடர்புடையதாகவும் உள்ளது. இங்கு ஓடும் தொண்டமான் ஆறு வள்ளி நதி என்ற பெயருடன் விளங்கியது. இந்த நதியின் தொடுவாயிலை தொண்டமான் எனும் அரசன் வெட்டி கடலுடன் சங்கமிக்க விட்டான். அன்று முதல் இந்நதியின் பெயர் தொண்டமானாறு ஆகிவிட்டது. கந்தப்பெருமானது அருளாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இவ்வாலயத்திற்கு தெய்வீக வரலாறு உண்டு. திருச்செந்தூர் எனும் பகுதியிலிருந்து கந்தபெருமான் வீரபாகுத்தேவரை மகேந்திரபுரிக்கு சூரனிடத்தில் தூது அனுப்பினார். வீரபாகுத்தேவர் முதன் முதலாக வட இலங்கை வள்ளி நதிக்கரையில் உள்ள கல்லோடையில் காலடி எடுத்து வைத்தார். இவரது பாதச்சுவடுகள் இன்றும் ஆலயத்தின் வடக்கு பக்கத்தில் பாதச்சுவடுகளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. வீரபாகுத்தேவர் பெருமானது கட்டளைப்படி மகேந்திரபுரிக்கு சூரனிடத்து சென்று திரும்பி செந்தூர் செல்வதற்கு மீண்டும் இந்நதிக்கரைக்கு வந்தார். வந்தபொழுது சந்திக்காலம் ஆகிவிட்டது. அவர் கந்த பெருமானுக்குரிய சந்தி பூஜை செய்தார். இவ்வாறு சந்திக்கடன் செய்யப்பட்ட இடம் சந்நிதியாக மருவி செல்வச் சந்நிதி என்ற பெயரை பெற்றது. 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இந்த ஆற்றங்கரையோரத்தில் வாழ்ந்து வந்த பரத குலத்தவர்களுள் மூத்தவரும் பக்திமானுமாகிய மருதர் கதிர்காமர் என்பவர் நாள்தோறும் இவ்வாற்றில் மீன்பிடித்து சீவியம் நடத்தி வந்தார். அவர் மீன்பிடிக்கச் செல்லும் முன்னர் முனிவர் தியான வழிபாடு செய்து தவமியற்றிய இடமாகிய அவரத புவரசமாதியில் வணங்கியே மீன்பிடிப்பது வழக்கம். பெருமானார் தனது பூஜை செய்வதற்கு கதிர்காமரை ஏற்றவர் என எண்ணி தனது தொண்டனாக்கிக் கொள்ள விரும்பினார். நாள்தோறும் மீன் பிடிக்கும் கதிர்காமர் முன்பாக மனித உருவிற் தோன்றி என்னிடம் இக்கரைக்கு வா என அழைத்தார். இதை கேட்ட கதிர்காமர் ஆற்றின் மேலிருந்து கரைக்கு வந்தார். இவ்வாறு வந்து சேர்ந்தவரை இறைவன் கூட்டிச் சென்று பூவரச மரத்தின் அடியையும் அதன் அருகில் வீரபாகுத்தேவர் சந்திக்கடன் செய்த இடத்தை சுட்டிக்காட்டி இதில் பூஜை வழிபாடு செய்ய எல்லா வகையிலும் ஏற்றவன் என்று கூறி மறைந்திருக்கு. இதை கண்ட கதிர்காமர் கலக்கமுற்று, கந்தா, இது என்ன சோதனை? நானோ பரதகுலத்தவன், எனது தொழிலுக்கும் உனது பூஜை வழிபாட்டிற்கும் இடையில் எவ்வளவு தூரம் உள்ளது, எங்களுக்கு இது ஒவ்வாது என கண்ணீர் மல்க கதறி அழுது மறுத்து நின்றார். இதை கண்ட கந்தப்பெருமான் யாமிருக்க பயமேன் என கூறி பூஜை வழிபாடு செய்யும்படி கூறிய போது வழிபாட்டு முறை தெரியாது என கூறி மறுத்தார். அப்பொழுது எம்பெருமான் நீ புனிதவள்ளி நதியில் மூழ்கி நான் அழைத்த போது இக்கரைக்கு வந்தவுடன் உனது பாவங்கள் கழுவப்பட்டு விட்டன. யாம் காட்டும் முறையில் வாய்கட்டி மௌன பூஜை செய்வாய் என கூறினார். மருதர் கதிர்காமர் நாள்தோறும் வாழை இலையில் உணவு படைத்து உண்பது வழக்கம். ஒரு நாள் அவர் அமுது செய்து உண்பதற்கு உட்கார்ந்த போது ஒரு அசரீரி வாக்கு அவர் காதில் விழுந்தது. அமுதை நீ உண்பதற்கு முன்னர் ஆற்றங்கரையில் உள்ள பூவரச மரத்தின் அருகில் ஒரு அடியார் மிகுந்த பசியால் களைப்புற்றிருக்கிறார். அவருக்கு திருவமுது செய்தபின் நீ உண்பாய் என கூறியது. இதை கேட்ட கதிர்காமர் தனது அமுதை பொங்கிய பானையுடன் கொண்டு வந்து பூவரச மரத்தின் அருகில் உண்பதற்கு ஆலமிலைகள் போடப்பட்டு உண்ண எவரும் இல்லாமல் இருப்பதைக் கண்டார். அவர் இறைவனை நோக்கி மனம் நொந்து இறந்து பார்த்தபோது கதிர்காமர் எனக்கு திருவமுதை படைத்த பின் என்னை உண்ணும்படி கேள், யான் உண்பேன் என்று கூற கேட்ட கதிர்காமர் எம்பெருமானுக்கும் ஆலமிலையில் அமுது படைத்தார். இன்றும் அவ்வாலயத்தில் அமுது ஏராளமாக பொங்கப்பட்டு கோயிலுக்குள் பொங்கும் பானையுடன் கொண்டு சென்று ஆலமிலையில் படைக்கப்பட்டு வருகிறது. இது வேறு எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லாத நடைமுறையாகும். வளைமை போல் அமுது படைத்த போது பெருமானது திருவருள் படைத்த ஆறு ஆலமிலை அமுதம் மறைந்து போவதாக இதைக் கண்ட கதிர்காமர் ஆறுமுகா என கண்ணீர் சிந்தி இச்சிறியேன் படைத்த அமுதை ஏற்றுக்கொண்டு என்னையும் ஆட்கொண்டாய். இனி உனது பாதர விந்தத்தை பணிவதும் திருவமுது படைப்பதுமே எனக்கு முதல் வேலை. உமக்கு படைத்து பூரித்த பின்பே யான் உண்பேன் என்று கூறினார். சந்நிதி வேலன் அருட்செல்வம், பொருட்செல்வம், கல்வி செல்வம் இவ்வாறு எண்ணற்றோர் வேண்டுவோர் வேண்டுவதை இந்த வண்ணம் இருக்கின்றார். அன்னதான கந்தனாகவும் காட்சி தருகின்றார். கோயிலை சுற்றி 45 மடங்கள் இருக்கின்றன. இவற்றில் அன்பர்கள் தம் நேர்த்தியல் மூலம் அன்னதானங்கள் வழங்குகின்றார்கள். இவ்வாறு சந்நிதி வேலனின் சிறப்பை கூறினால் முடிவில்லாதிருக்கும். எனவே இவ்வாறு சந்நிதி வேலனுடைய கதை அமைகின்றது. உண்மையிலேயே 365 நாளும் வருட முழுவதுமாக அன்னதானம் வழங்கும் ஒரு கோயிலாக இந்த கோயில் காணப்படுகின்றது. இந்த கோயிலினுடைய மிக சிறப்பாக இது காணப்படுகின்றது. இலங்கையிலே எந்த ஒரு இடமும் இல்லாத சில முறைமை இங்கு காணப்படுகின்றது, பேணப்படுகின்றது. இவ்வாறு நாங்கள் தொண்டமானாறிலே அமைந்திருக்கிற செல்வச் சந்நிதி ஆலயத்தினுடைய வரலாறை பார்வையிட்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் ஆலயங்களினுடைய வரலாறுகள், ஆலயங்களினுடைய பூசைகள், தேர் திருவிழா அனைத்திலையுமே இணைந்து கொள்வோம். செல்வச் சந்நிதியினுடைய தேர் திருவிழா தொடர்பான காணொளிகள் அனைத்துமே எனது யூடியூப் தளத்திலே பதிவிடப்படும். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.